أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலாரின் நெருங்கிய தோழரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாசமிக்க புதல்வருமாவார். இவரின் இரையச்சம் பற்றி நபிகளாரே நற்சான்று பகர்ந்துள்ளார்கள். அப்துல்லா மிக சிறந்த மனிதர். அவர் தஹஜ்ஜத்தும் தொழுதால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என அண்ணலார் ஒரு முறை கூறியதும் அன்றிலிருந்து அதிகம் தூங்குவதை தவிர்த்து இரவின் பெரும் பகுதியை தொழுவதிலேயே கழித்தார்கள். வைகறை பொழுது நெருங்கியதும் பாவ மன்னிப்பு கோருவதில் ஈடுபடுவார். ஒரு முறை இவரின் தோளை பற்றிய நபியவர்கள் ஒரு பயணியைப் போல் உலகில் வாழ்வீராக, இறந்தவர்களில் ஒருவராக தம்மை கருதுவீராக என அறிவுரை கூறினார்கள். இதன் பிறகு அவர் ஒரு துறவியைப் போன்றே உலகில் வாழ்ந்தார். அவர் தமது சிறு வயதிலேயே பெற்றோர் சகிதம் ஈமான் கொண்டவர். தந்தையுடன் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றவர். சிறு வயதினராக இருந்ததால் பத்ர் மற்றும் உஹது போரில் கலந்து கொள்ளவில்லை. 15 வயதானதும் அகழிப் போரில் கலந்து கொண்டார். அவர் தமது 84வது வயதில் ஹிஜ்ரி 73ஆம் ஆண்டு புனித மக்காவில் இறந்து அங்கேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார். இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம். ஓநாய் நபி பற்றி சாட்சி கூறியது. ஒரு ஓநாய் ஆட்டு மந்தைக்குள் புகுந்து ஒரு ஆட்டை தூக்கிச் சென்றது. உடனே விரண்டிச் சென்ற மேய்ப்பாளன் ஓநாயிடமிருந்து தனது ஆட்டை விடுவித்தான். அப்போது அந்த ஓநாய்க்கு பேசும் திறனை அல்லாஹ் தந்தான். மேய்ப்பாளனை நோக்கி, அல்லாஹ் எனக்களித்த இரையை தட்டி பறித்து விட்டீர் என்றது ஓநாய். அடடா, என்ன விந்தை, இது பேசுகிறதே என்றார் மேய்ப்பாளன். அதற்கு அந்த ஓநாய், அடடா என்ன விந்தை, இது பேசுகிறதே என்றார் மேய்ப்பாளன். அதற்கு அந்த ஓநாய், இதைவிட மேலான ஒரு விந்தையை சொல்கிறேன் கேள். மதீனாவில் ஒரு மாமனிதர் இருக்கிறார். அவர் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் பற்றி துல்லியமாக அறிவிக்கிறார் என கூறியது. மேய்ப்பாளர் யூதராக இருந்ததால் வியந்து போய் அண்ணலாரின் சமூகம் சென்று நடந்தவற்றை கூறி முஸ்லிமானார். 3. ஒரு ஃபர்லை பற்றி. முதல் தக்பீருடன் தொழுதல். எவர் 40 நாட்கள் தூய மனதுடன் அல்லாஹுக்காக முதல் தக்பீருடன் தொழுகிறாரோ அவருக்கு நரக விடுதலையும் நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுபடுவதற்காகவும் 2 விடுதலை பத்திரங்கள் கிடைக்கின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 4. ஒரு ஒரு சுன்னத்தை பற்றி. முஸ்லிமாக மரணிக்க, ஈமானுடன் மரணித்து நல்லோர்களுடன் சேர்ந்திருக்க விரும்புவோர் இந்த துவாவை ஓதவும். ஃபாத்திரி சமாவாத்தி வல்லர்லி அந்த வலி ஃபித்துன்யா வல் ஆஹிரதி தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். பொருள்: வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீயே என் பாதுகாவலன். முஸ்லிமாக என்னை நீ கைப்பற்றிக் கொள்வாயாக, இன்னும் நல்லவர்களுடன் என்னை சேர்ந்திடுவாயாக. 5. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நேசமான இரு வார்த்தைகள். நாவால் மொழிவதற்கு எளிதானதாகவும் அமல்களின் தராசில் கனமானதாகவும் உள்ள இரண்டு வார்த்தைகள் உள்ளன. அவை அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானதாகவும் கூட என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். 6. ஒரு பாவத்தை பற்றி. குர்ஆனை பொய்ப்பித்தல். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்து இன்னும் உண்மையை அது தன்னிடம் வந்தபோது மெய்ப்பிப்பவனை விட பெரும் அநியாயக்காரன் யார்? அத்தகைய நிராகரிப்பவர்களுக்கு நரகில் தங்குமிடம் இல்லையா? 7. உலகத்தை பற்றி. உலகை விரும்புவோரின் கேடு. அல்லாஹ் கூறுகிறான், எவர் மறுமையின் விளைச்சலை விரும்புகிறாரோ அவருடைய விளைச்சலை நாம் அவருக்காக அதிகப்படுத்துவோம். எவர் இவ்வுலகின் விளைச்சலை மட்டும் விரும்புகிறாரோ அவருக்கு நாம் அதிலிருந்து ஓரளவு கொடுக்கிறோம். எனினும் அவருக்கு மறுமையில் யாதொரு பங்கும் இல்லை. 8. மறுமையை பற்றி. நரகவாசிகளின் அழுகை. நரகவாசிகளுக்கு அழுவதை ஒரு தண்டனையாக சாட்டப்படும். அவர்கள் அழுது அழுது கண்ணீர் வற்றிவிடும். அதன் பிறகு இரத்தம் கண்ணீராக வடியும். அது வடிந்து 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 கன்னம் பெரிய ஓடை அளவுக்கு விரிந்து கொள்ளும். அதில் ஒரு தோணியை விட்டாலும் அதுவும் ஓடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 9. நபிவழி மருத்துவம். பூண்டின் பலன்கள். என்னிடம் மாணவர்கள் வராது இருந்தால் நான் பூண்டை அவசியம் சாப்பிடுவேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: பூண்டில் ஏராளமான பலன்கள் இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேற்படி கூற்று தெளிவாக்குகிறது. இதை சாப்பிடுவதால் நெஞ்சுவலி நீங்குவதற்காகவும் ஜீரணத்தை ஏற்படுத்துவதற்காகவும் தாகத்தை குறைப்பதற்காகவும் மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். 10. அண்ணலாரின் அறிவுரை. ஷஅபான் பிறையை கணக்கிடுதல். ரமலான் மாதம் நோன்பு வைப்பதில் குளறுபடி ஏற்படாதிருக்க ஷஅபான் மாதத்திலிருந்து பிறை நாட்களை எண்ணிக்கொண்டே வருக வருக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.